Hello friends, welcome back to my channel. ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்ம ஊருக்கு மத்தியில் தார் ரோடு பேஸோட ஒரு தென்னந்தோப்பானது நல்ல வருமானம் தரக்கூடிய ஈல்டு இருக்கக்கூடிய வகையில் நம்மளுக்கு தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு பெரிய புது மோல்டிங் வீட்டோட நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த லேண்டானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இதோட ஸ்பெஷல் எடிஷன் ஒன் பை ஒன் தெரிஞ்சுக்கிற முடியும். நம்ம சேனலில் வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ குழப்பலாம். இப்போ பார்த்துருக்கிறது தான் நான் சொன்ன அந்த தென்னந்தோப்பானது. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டிக்கு நியர்பையாக ஊருக்கு மத்தியில் தார் ரோடு ஃபேஸ் வந்து ஒரு 800 அடி ரோடு ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு வந்து இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 50 சென்ட். ஒரு புதிய மோல்டு வீட்டோடையே நம்மளுக்கு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 50 சென்ட். பட்டா பத்திரம் கரெக்டாக இருக்குங்க. இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு, ஊருக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் ஒரு புத்தம் புதிய மோல்டு வீடு இருக்குது. இது போக ஒரு நாட்டுக்கோழி பண்ணை செட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட்டு செட்டு ஒன்று, அப்புறம் ஒரு மாட்டு பண்ணை ஒன்று, எல்லாமே ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மரம் தான், பூரா காப்பில் இருக்கக்கூடிய மரம், நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய மரம். 25 to 30 வயசுக்குள்ளே தான் மரம் இருக்குது. நம்மளுக்கு ஊரடி தோட்டமாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு, 2 போரு, ஒரு இலவச மின்சாரம் இந்த வகையில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது போக ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இளங்கண்டு வச்சு விட்ருக்காங்க. அந்த கண்டுமே கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷத்துக்கு கண்டாவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னும் அதிகபட்சம் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல வந்து நம்மளுக்கு அதுவுமே பாலை போடுற ஸ்டேஜுக்கு வந்துருங்க. இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய கிணறுல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சரியான ஊற்று இருக்குங்க. வீடியோவில் காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த கிணறுமே உங்களுக்கு நான் காட்டுறேன். தண்ணின்றது பார்த்தீங்கன்னா எந்த காலத்துலையும் வத்தாதுங்க. நம்மளுக்கு தண்ணி வத்தாத அளவுக்கு தான் இந்த கிணறு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. போர் வந்து ஓட்டுறதே கிடையாது. ஏன்னா கிணத்துலேயே போதுன்ற அளவு தண்ணி இருக்கனால இந்த எப்பயாவது தேவையான மட்டும் இந்த போரை ஓட்டிக்கிறாங்க. வீடியோவில் பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கிணறு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஊற்று வந்து அதில் வந்து வடியுதுன்றதை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஊற்று வடியுதுன்னு பார்த்தீங்களா? குழாய் பைப்பில் வந்து தண்ணி வர மாதிரி நம்மளுக்கு வந்து ஊற்றானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கட்டடம் தான் கட்டியிருக்காங்க. இப்போ கல் வச்சு சிமெண்ட் போட்டு காங்கிரீட் மாதிரி போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு கிணத்தை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஊர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த வீடுமே காமிக்கிறேன். இந்த வீடு தான் உள்ளே வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் தார் ரோட்டு மேலே எத்தனை வீடு இருக்குன்னு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கிராமத்துக்கு மத்தியில் தான் இந்த இடமே அமைஞ்சிருக்கு. கிராமத்துக்கு சென்ட்ரு பகுதியில் அமைஞ்சிருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக 400 மரம் வந்து பெரிய மரம், காப்பு மரமாக இருக்குது. இது போக கண்டு போட்டிருக்காங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் இந்த இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நம்மளுக்கு 700 to 800 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கேட்குங்க. எல் ஷேப்பில் வந்து நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. இந்த இடத்துக்கு வந்து இடம் வந்து பாக்ஸ் ஷேப்பில் இருக்கும் தோப்பு. ஆனால் ரோடு வந்து எல் ஷேப்பில் வந்து நம்மளுக்கு ரோடானது நம்மளுக்கு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் இன்றைக்கி ஃப்யூச்சரில் வாங்கி போட்டிங்கன்னா நான் பின்னாடி நீங்கள் வந்து பிளாட்டே போட்டுக்கலாம். பின்னாடியும் கிடையாது, இப்போ கரண்ட்லேயே நீங்கள் வந்து பிளாட்டே பிரிக்கலாம். இப்போ ஒரு சாதாரண ஒரு பிளாட் பிரித்து விற்றாவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சென்டானது 2 லட்ச ரூபா வரைக்குமே இந்த ஏரியாவில் வந்து போகும். குட் கம்யூனிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதனால் பிளாட் போட்டால் உடனே சேல்ஸ் ஆகிரும். நீங்கள் வந்து இப்போதைக்கு ஒரு நம்ம தோட்டமாக வச்சுக்கிட்டு ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவையான பட்சத்தில் நீங்கள் டிடி சப்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து பிளாட் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஓடப்பாதை, மண் பாதை, ஊருக்கு அவுட்ரு இந்த மாதிரி ஏரியாவில் ஒரு ஏக்கர் வந்து 35 லட்சம் 40 லட்சம் தென்னந்தோப்பானு சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து தேங்காயோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அதிகமாகி போச்சு. ஒரு கிலோவே 75-80 ரூபா வரைக்குமே தேங்காயோட ரேட் வந்து போய்க்கிருக்கு. இப்போதான் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கட்டும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பானது ரொம்ப டிமாண்டாகவே கிடக்கு. அதுபோக இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மியிலே வந்துருக்கு. இந்த இடத்துக்கு வந்து கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ நேரடி சிட்டி தான் குறைச்சி பேசலாம். இன்றைக்கி இதில் இருக்கக்கூடிய வீடுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் டு 17 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடே பெறும். புத்தம்புது வீடுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். 2 பெட்ரூமு, ஹாலு, அட்டாச் பாத்ரூமு, உங்களுக்கு போட்டிக்காலோட இந்த இடத்துல கூடிய வீடுமே அமைஞ்சிருக்கு. நம்ம ரோடு ஃப்ரண்டேஜ் 800 அடி இருக்கனால நம்ம வந்து இதை வந்து ரெண்டு ரெண்டு ஏக்கரா பிரித்து விற்றுக்கலாம். இல்லை ஒரு ஒரு ஏக்கராக கூட பிரித்து விற்றுக்கலாம். மொத்தம் 2 போரு ஒரு கிணறு இருக்கனால ஒரு ஒரு ஏக்கர் கேட்குறவங்களுக்கு ஏக்கர் 40 லட்சம் 45 லட்சம்னு சொல்லி ஒரு போரை மட்டும் செப்பரேட்டாக பிரித்து கூட விற்றுக்கலாம். இல்லை ரெண்டு ரெண்டு ஏக்கரை கூட விற்றுக்கலாம். இல்லை உங்கள் பசங்களுக்கு நல்ல ஃப்யூச்சரில் ஒரு நல்ல தரமான சொத்து இன்னைக்கு பட்சத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தை நீங்கள் வாங்கி போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த சொத்தை நீங்கள் வாங்கி போடலாம். இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கேரண்டி இருக்குங்க. வீடியோவிலே ஸ்டார்டிங்கில் காட்டியிருப்பேன். ஊருக்கு மத்தியில் தான் இருக்குது. ஊருக்கு ஒதுக்குப்புறமாவோ அவுட்டர்லேயோ ஓடப்பாதையோ மண் பாதையோ கிடையாதுங்க. தாரோட பேஸில் பஸ்ஸை விட்டு அப்படியே இறங்கி நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த ஊருக்கு மத்தியில் வந்து இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வாங்கி ரீசேல்ஸ் பண்ணணும் இல்லை பிரித்து விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. இதில் வரக்கூடிய ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மரத்தில் ஒரு வெட்டுக்கு 10 to 15 காய் வரைக்கும் ஒரு மரத்துலேயே விழுகுது. அந்த அளவுக்கு தான் ஈல்டு இருக்குது. காயோட சைஸும் பார்த்தீங்கன்னா 350, 370, 350 கிராமில் வந்து காயோட சைஸுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் நேரடியாக வாங்க, இடத்த பாருங்கள், இடத்த விசிட் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து எல்லாத்துக்குமே கட்டாயம் பிடிக்கும். ஒரு பெரிய பட்ஜெட்டில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கும். ஊருக்கு நெருக்கமாக இருக்கனால நம்மளுக்கு வந்து போக்குவரத்து சிரமம் இல்லை. நீங்கள் அங்கே கூட ஒரு வேலையை பிடிச்சி நீங்கள் வந்து மாதம் ஒரு 6 ரூபா 7 ரூபாய்க்கு வந்து 2 பசுமாட்டை வாங்கி விட்டு அவங்களுக்கு வருமானம் வர அளவுக்கு நீங்கள் ஒரு தோட்டத்துக்கு ஒரு வேலையாட்களை போட்டாவே போதும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரி லேண்ட் கேட்குறவங்களுக்கு நம்ம வீடியோட லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் லோ பட்ஜெட் உங்கள் ஏரியா பக்கத்து வேணும்னாலும் கமெண்டில் வந்து நீங்கள் வந்து கேளுங்க. ஓகே பஸ், நன்றி, வணக்கம்.